Hello friends, welcome back to our YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற college Adithya institute of technology. இந்த காலேஜ் பற்றின டீட்டெயில்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். எந்த காலேஜ் எங்கே லொக்கேட் ஆகிருக்கு, என்னென்ன கோர்சஸ் ஆஃபர் பண்ணிட்டு வராங்க அண்ட் அந்த கோர்ஸ்க்கான டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீயோட கட் ஆஃப் டீட்டெயில்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வந்து பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Adithya institute of technology இந்த காலேஜோட கோடு என்னன்னு பார்த்தீங்கன்னா டூ செவன் ஃபோர் ஃபோர் வருதுங்க. அண்ட் இந்த காலேஜில் கிட்டத்தட்ட செவன் கோர்சஸ் ஆஃபர் பண்ணிட்டு வராங்க. அது என்னென்ன கோர்சஸ், அந்த கோர்ஸ்க்கான கட் ஆஃப் டீடைல்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இந்த காலேஜ் எங்கே லொக்கேட் ஆகியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா குரும்பாளையம் வில்லேஜ், கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்ல தாங்க லொக்கேட் ஆகியிருக்கு. என்னென்ன கோர்சஸ் ஆஃபர் பண்ணுறாங்க, அதுக்கான கட் ஆஃப் பற்றி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா A D artificial intelligence and data science. இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் கொடுத்துருக்காங்க, பிசிக்கு one thirty two cut off கொடுத்துருக்காங்க, எம்பிசிக்கு one thirty five point five கொடுத்துருக்காங்க, எஸ்சிக்கு hundred and nineteen point five cut off கொடுத்துருக்காங்க, எஸ்சிஏக்கு one thirty nine point five cut off கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா C S computer science and engineering. இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு one forty seven cut off கொடுத்துருக்காங்க, பிசிக்கு ஒன் ஃபார்ட்டி கொடுத்துருக்காங்க, பிசிஎம்க்கு one twenty seven point five கொடுத்துருக்காங்க, எம்பிசிக்கு one thirty nine cut off கொடுத்துருக்காங்க. Next E C electronics and communication engineering. இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு one thirty six point five கொடுத்துருக்காங்க, பிசிக்கு one twenty five point five கொடுத்துருக்காங்க, எம்பிசிக்கு one twenty point five cut off கொடுத்துருக்காங்க. Next E E electrical and electronics engineering. இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு one twenty eight point five கொடுத்துருக்காங்க, பிசிக்கு hundred and nineteen point five கொடுத்துருக்காங்க, பிசிஎம்க்கு ஒன் டுவெண்ட்டி சிக்ஸ் கொடுத்துருக்காங்க, எம்பிசிக்கு நைன்டி சிக்ஸ் கொடுத்துருக்காங்க, எஸ்சிஏக்கு ஹண்ட்ரட் கட் ஆஃப் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஐடி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி. இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு one thirty eight point five கொடுத்துருக்காங்க, பிசிக்கு ஒன் தேர்ட்டி ஃபைவ் கொடுத்துருக்காங்க, எம்பிசிக்கு ஒன் தேர்ட்டி டூ கொடுத்துருக்காங்க, எஸ்சிக்கு ஒன் not seven கொடுத்துருக்காங்க, எஸ்சிஏக்கு one nought six point five cut off கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் எம்இ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங். இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு one nought three cut off கொடுத்துருக்காங்க.
ஸோ ஃபர்தரான டீட்டெயில்ஸ் இந்த காலேஜ் ரிலேட்டடாக உங்களுக்கு வேணும்னாலோ அல்லது வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னாலோ அட்மிஷன் ஹெல்ப்லைன் தேவைப்பட்டாலோ டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாங்க. இந்த சர்வீஸ் உங்களுக்கு ஃபுல்லாகவே ஃப்ரீயாக தான் பண்ணிட்டு வராங்க. Thanks for வாட்சிங்.